தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தன்னை சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொள்ளுகிறது. சமூக நீதி அரசு என்று சொன்னால் என்ன? தமிழகத்திலே இருக்கிற எல்லா சமூகங்களுக்கும் நாங்கள் ஒரு நீதியை தருவோம் என்று சொல்லுகிறார்கள். எல்லா சமூகத்திற்கும் நீதி கிடைச்சிருக்குதா? அருகில் இருக்கிற வேங்கைவயல் பிரச்சனை, அருகில் இருக்கிற வேங்கைவயல் புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளை தொடுகிறது. அவர்கள் குடிக்கிற வேங்கைவயல் கிராமத்தினுடைய மக்கள் குடிக்கிற தண்ணீரிலே ஒரு நாள் காலை மலம் மிதக்கிறது. ஆகா, மலம் மிதக்கிறது என்று சொல்லி எந்த இளைஞர் பார்த்து காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தாரோ அவரே ரெண்டு வருஷம் கழிச்சு அவர்தான் மலத்தை கலந்தார் என்று சொல்லி அவரை பிடிச்சு சிறையில் அடைக்க துடிக்கிற அரசாக இந்த காவல்துறை சிபிசிஐடி இருக்கிறதே. எந்த வகையில் நியாயம்? நான் கேட்கிறேன், இரண்டாயிரம் வருடம் திருநெல்வேலி மாவட்டத்திலே இரண்டாயிரமாவது வருடத்திலே அங்கே ஒரு பள்ளிவாசலிலே அப்துல் ரஷீத் என்று சொல்லுபவர் இதே போல ஒரு நோன்பு மாத காலத்திலே இரவிலே அத்துமீறி நுழைந்த கயவர்கள் பள்ளிவாசலிலே வெடிகுண்டு வீசி அவரை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் செல்லுகிறார்கள். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிறது. பள்ளிவாசலில் நுழைந்து தாக்கியவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி பேரணிகள் போராட்டங்கள் நடக்கிறது. அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தார். அவர் பார்க்கிறார், மிகப்பெரிய அழுத்தங்கள் வருகிறது, எப்படியாவது இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று நினைத்து உடனடியாக காவல்துறைக்கு உத்தரவிடுகிறார். அன்றைக்கு காவல்துறையினுடைய திருநெல்வேலி மாவட்ட எஸ்பியாக கண்ணப்பன் என்பவர் இருந்தார். பின்னால் அவர் உளவுத்துறை ஐஜியாக ஓய்வு பெற்றார். ரெண்டே நாள் மூணே நாள் பார்க்கிறார், இதுக்கப்புறம் இதை விடக்கூடாது என்று சொல்லி ஒரு உண்மையான குற்றவாளி என்று ஒருவரை பிடித்து சிறையில் அடைக்கிறார். யார் என்று பார்க்க போனால் தன்னுடைய தந்தையை காதலுக்காக வேண்டி படுகொலை செய்தது அவருடைய மகன்தான் படுகொலை செய்தான் என்று சொல்லி கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவனை சிறையில் அடைத்த கொடுங்கோன்மையை அன்றைக்கு திமுக அரசு இரண்டாயிரத்திலே செய்தது என்று நாம் சுட்டிக்காட்டுகிறோம். இன்றைக்கு அதே தான் வேங்கை வயலிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே யார் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று கூட தெரியவில்லை. திருப்பரங்குன்றத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம், கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு கிறிஸ்துமஸ் தினத்தன்று காலையிலே மூணரை மணிக்கு ராஜபாளையத்தை சேர்ந்த அபு தாகிர் என்பவர் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலை தர்காவிற்கு சென்று ஆடு நேர்த்திக்கடன் கொடுப்பதற்காக வேண்டி ஆட்டை தோளில் எடுத்துக்கொண்டு மலைக்கு மேலே செல்ல போகிற பொழுது காவல்துறை அவரை தடுத்து, நீங்கள் சிக்கந்தர் மலைக்கு செல்லக்கூடாது, நீங்கள் இந்த நேர்ச்சையை வழங்கக்கூடாது என்று சொல்லி தடுக்கிறது. யார் அந்த நேர்ச்சை செய்கிற அந்த அபு தாகிரை தடுத்தது என்று பார்த்தால் உள்ளூரிலே இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கிற ஒருவர் தான் அதை தடுக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் நான் சமூக நீதி பேசுகிறேன் என்று சொல்லுகிற தமிழகத்துடைய முதல்வருடைய சமூக நீதியை ஒரு காவல்துறை அதிகாரி தடுக்கிறார் என்றால் இது சமூக நீதி அரசா? இது சமூக நீதி அரசா? எல்லாருக்கும் நீதி செய்கிற அரசா? தான் குடித்த நீரிலே மலம் கிடந்தது என்று சொல்லி புகார் அளித்தவரையே அழைத்து அவரையே வழக்கில் சிக்க வைக்கிற அரசு என்பது எப்படி சமூக நீதி அரசாக இருக்க முடியும்?